அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 67 நபி மூஸா Vs கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. இதை மேலும் தொடர்றோம். அதாவது இந்த மாதிரி ஒரு விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை கொன்னுட்டிய, இது அநியாயம் அப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிராஸ் பண்ணாங்க இல்லையா? அதற்கு கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என்று நான் முன்பே உன்னிடம் கூறினேன் அல்லவா, நான் சொன்னேனே இல்லையா என்று உடனே அவங்க கொஞ்சம் கடிந்து கொண்டார்கள். இதன் பிறகு எதை பற்றியாவது நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் என்னுடைய உறவை முறித்து என்ன உறவு இனிமேல் வைத்துக்கொள்ள வேண்டாம், நம்மளுடைய தொடர்பு இனிமேல் இருக்காது, அதனால் என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் மாலிஷ் பண்ணி அவரோடு சேர்ந்து மீண்டும் பிரயாணத்தை தொடர்றாங்க. இதன் பிறகு எதை பற்றியாவது நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் நீர் உறவு வைக்க வேண்டாம், என்னிடம் இருந்து போதுமான சமாதானத்தை பெற்றுவிட்டீர் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அவ்விருவரும் நடந்தார்கள். முடிவில் ஒரு கிராமத்தில் அங்கே வந்து அவர்களிடம், அந்த கிராமத்தை அவர்களிடம் உணவு கேட்குறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் ஹோட்டல்லாம் கிடையாது, அந்தந்த கிராமத்து மக்கள் தான் வெளியூர்லேருந்து வரக்கூடியவர்களுக்கு உணவு வழங்கி உபசரிக்கணும், அது ஒரு வழமையாக இருந்தது. ஆனால் இவங்க உணவு கேட்குறாங்க, அவர்கள் மறுத்து விட்டார்கள், உணவளிக்க மறுத்து விட்டார்கள். அப்படி இருக்கும்போது அந்த ஊரில் அங்கே கீழே விழுவதற்கு தயாராக இருந்த ஒரு சுவரை இருவரும் கண்டார்கள். உடனே அந்த அடியார், அதாவது கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை தூக்கி நிறுத்தினார்கள். கீழே விழுந்து விடாத அளவுக்கு முட்டுக்கிட்டு கொடுத்து அந்த செவத்தை சரி செய்து வைத்தார்கள். இதற்கு உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, நீர் நினைத்திருந்தா இதுக்கு கூலி வாங்கிக்கிட்டு இதை செஞ்சிருக்கலாமே, அவங்க சோறு கொடுக்க மறுத்துட்டாங்கல்ல, இப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு உணவு இல்லைல்ல, அதற்காக ஒரு கூலியாவது வாங்கிட்டு இதை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு மீண்டும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிராஸ் பண்ணுகிறார்கள். உடனடியாக இதுவே எனக்கும் உனக்கும் உடைய என்ன, எனக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய இடையே உள்ள பிரிவாகும், இனிமேல் நாம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்திருக்க முடியாது, இதுதான் கடைசி, முடிந்து விட்டது, உம்மால் பொறுமையாக என்னோடு இருக்க முடியாது, அதை நீ 3 தடவை நிரூபித்து விட்டாய், இதுக்கு மேலும் நீ என்னோடு சேர்ந்து பிரயாணம் செய்வதற்கு, சேர்ந்து வருவதற்கு உனக்கு தகுதியை இழந்து விட்டாய், எனவே உனக்கு எனக்கும் உள்ள உறவு முடிந்து விட்டது.